இல்லை இறமே வாங்கலடா.
ஏய், அருமையா இருக்கிறான்னு சொல்றான்.
அருமையா இருக்கிறாடா சண்டாளடியா.
பேசுறா.
ஆனா என்னத்தான் இருந்தாலும் எலும்பு கூதி எலும்பு கூதி தான்டா.
டேய்.
அண்ணன்னா அண்ணனுக்கா அத்தூரி வெம்பலக்கா
காத்தால
தம்பி.
உங்கள் அழகி.
ஏய், அப்படியே முழுங்கு.
ஆமா அண்ணா, அழகான பெண்களை கண்டால், என்னை போல அழகான பெண்களை பார்த்தால் செத்த நேரம் உங்களுக்கு எடுத்து விடுங்களே.
ஆ ஆ ஆ ஆ ஐயா, இப்பெல்லாம் பனிகளை சுருங்கி போயிச்சு ஐயா.
ம்.
ஒண்ணு கூட இருந்தா கையை உள்ள விட்டு தலா வேண்டியதாகுது.
ஐயே, எனக்கு அது வேண்டாம். நீ பாட்டில் விடுவியா? யா
இப்படிதான் சின்ன வயசுல ஆசையாகுதுன்னு சொல்லி ஆட்டுல விட்டு அது எங்கேயோ உடஞ்ச பாட்டில் ஆட்டுக்குது.
ம் விட்டு
ஆ
கிழிச்சுட்டு ஏழு தைலாயா உண்ணில கேக்குற பாரு எதானா.
எதுலண்ணா கருமம். எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
இந்த இளையராஜா குரல்ல, இந்த இளையராஜா குரல்ல ஒரு இனிமையான பாடல்
யார் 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 இளையராஜா?
ஏய் நான் தான்டா, நான் பா நான் பாட ஆரம்பித்தேன்.
ஆ ஏய் டேய் இருக்கிறாரா
இளையராஜா போய் சேர்ந்துட்டாரு.
அந்த கொடுமையை பார்க்கணும்னு
டேய், அவரை ஏன்டா கொல்ற டேய்?
ஆமா, இந்த இனிமையான குரல்ல ஆனா எதிர்பார்க்கறேன்.
நான் எதிர்பார்க்கிறேன். ம்
ஏய் மச்சான், பாட போறியா? பாட்டு பாட போறியா?
ஆ முன்ன ஓய் சரி, நீ வர வரல பேசக்கூடாது.
பாடி கொல்றா.
ஏ மத்தாலா மத்தாலா அப்படி டாப்பா இருக்கும்.
பாடல் பாடல்.
பாடுறேன், பாடணுமா?
ம் ஐயோ பாடித்தான் தொலைய.
சின்ன ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா, உன்னை சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குதா.
ம்
சின்ன ராசாவே
ஏ சாமி,
சின்ன ராசாவே சித்தெரும்பு புண்டைய கடிக்குதா.
டேய் டேய்,
ஐயோ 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 ஆயா
அங்க ஏன்டா போய் எறும்பு குழியில ஏன்டா உட்காந்தா அப்புறம் கடிக்க தான்டா செய்யும்.
அதான்டா என்னதுடா?
எறும்பு குழியில போய் உட்காந்தா அங்க கடிக்க
ஏய் கொண்டை கடிக்குதாண்டா.
ஆ தெளிவா
ஆ
பாட்டும் அவன் பாட்டும் மவரையும் பார்த்தா லே வசந்தா.
பாடுயா.
நல்ல பாட்டா எடுத்துட்டு பார்க்கலாம். ஒரு பொட்டை பிள்ளை கண்டா நல்லா ரசிப்பு, நல்ல பாட்டா இருக்கணும்.
அட நல்ல பாட்டா.
ஆமா ஆமா.
அட கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கண்ணவுல நீ கண்ணத்துல தரிய முத்தம்.
ஆஹா
என் கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கண்ணத்துல தரிய முத்தம்.
ஆமா சாமி.
ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம். நீ ஊம்பிரிய ஹிந்தி பட்டா ஹீரோ நீயாட்டம்.
ஐயோ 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 அம்மா ஐயோ அப்பா, இது ஊரா ஊஞ்சக்கார தேவோட பையனை யாரா அந்த பாட செய்ய சொல்ற?
என்னடி?
தம்பி செட்டிலே கொஞ்சம் மோசமான பொம்பளை நானு.
ஏய் ஆமா ஆமா, போ போன கூத்திலே சொன்னாங்க
என்னன்னு?
என்னன்னு
இந்த பிள்ளை. ஆ சரி ரைட்டு.
ஆமா பாட்டு
ஆ
ஆ ஆ போனாலும்
பாரு. போனால் போகட்டும்.
போகட்டும்.
பார்க்கட்டும், வெகு நேரம் ஆகிவிடும்.
நாமளே பேசிக்கொண்டு இருந்தால் வெகு நேரங்கள் தான் கடந்து போகுது.
ஆமா,
ஆமாங்க.
இருந்தாலும் பலவல்னு பேசினா வருடத்திற்கு ஒரு பிள்ளைய பெத்தா தம்பி.
ஆ வாய்க்கு கேடு, உண்டிக்கு கேடு.
இருந்தாலும் சீராக நிறைந்திருக்கும் தெய்வீகமான சபை.
ஆ
சபை.
தெய்வீகமான சபை முன்பதாக.
இந்த சபை முன்பதாக கடல் அலைபோல் காட்சியளிக்கிறாங்களே, என்ன காரணம்?
ஆமா ஆமா, நான் வந்துடுறேன்.
டேய் சீட்டு கூட மண்ண புண்டா சீட்டை வச்சுக்கிற.
ஆனா அதிகமான எடுப்ப. இன்ன பச்சியம்மனுக்காக ஸ்ரீலாஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இன்ன பச்சியம்மனுக்காக இன்ன வைத்த வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால் இன்ன விருதாசம்பட்டியைச் சேர்ந்த இன்ன மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இன்ன அன்பிற்கு பண்பிற்கு பாசத்துக்குரிய இன்ன வெங்கடாஜலம் அண்ணா அவர்களும் இன்ன பாப்பாத்தி அம்மா அவர்களும் இன்ன செல்வகுமார் அண்ணா அவர்களும் இன்ன பூர்ணி அம்மாள் அவர்களும் இன்ன ஆசத்தம்பி இலக்கியா அவர்களும் மற்றும் வியாபாரி தெருவை சேர்ந்த இன்ன பச்சைமுத்து அவர்களும் இன்னும் தனம் அவர்களும் இன்னும் பிரபு அவர்களும் இன்னும் கௌசல்யா அவர்களும் இன்ன தங்கவேல் அண்ணா அவர்களும் இன்ன சாந்தி அம்மா அவர்களும் இன்ன அஜித் குமார் அவர்களும் இன்ன மகேந்திரர் அவர்களும் அனைவற்ற பேரு சேர்ந்து பாய் என்று அழைத்து வர்ணப்பாய் இட்டு அப்பளம் முப்பளத்தோடு அன்னதானம் இட்டு ஒரு மனிதனுக்கு போதுங்கிறது போதாதுங்கிறது இவை இரண்டையும் கொடுத்து இன்று இரவு நாடகம் அரங்கேற்றம்.
காரணத்தினால் அன்னதானம் சொர்ணதானம். ஆமா,
நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் இரவென்று பாராமல் குளிரென்று பாராமல் பனி என்றுமே பாராமல் இன்று இரவு நமக்காக கூத்து பார்க்கறாங்களே.
நல்ல உள்ளங்களும் ஆமா,
இங்கனா அமர்ந்திருக்க அனைத்து நல்ல உள்ளங்கள் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்க வேண்டும்?
ஆண் போன பக்கம் அரசு பிட்டாண்டு பெண் போன பக்கம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வங்களை பெற்று இந்த ஆண்டவன் சன்னதி எப்படி ஆண்டாண்டு ஓங்கி வளர்கிறதோ அதுபோல இவருடைய குடி வளருமாறு அம்பாளை பிரார்த்திக்கிறேன்.
பெற்று பெருகி வெற்றி வளர்கிறது.
ராமோ அம்மா இருந்தாலும் இப்படியாப்பட்ட ஒரு புண்ணியமான சரித்திரத்தில் நான் வந்திருக்கிறேன்.
அம்மாமா ஆ வந்திருக்கபடியால் யாரு என்ன
நான் யாரு, என்னைய பெயர் என்ன, என்னால இன்னைக்கு என்ன நான் நடக்க போகுது?
என்னென்ன நடக்க போகுது?
அம்மா அம்மா, இந்த மேகம் பால பாலக்க அந்த மின்னல் வாடிகை போலே கிளறி அம்மா அல்லடி பாசி சாரா என்னும் மக்கை அனுப்பா என்னுடைய பெயர் சாராயம் கலைக்கு அம்மா கண்களை தன்கொலிக்க அந்த கமரவிய போலி யாரு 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 அண்ணன் நட நடந்தா பின்னத்தார குழுங்கு அடே அந்தரி சுந்தரி வந்து முளைக்கிற அந்த அந்தரி சுந்தரி வந்து முளைக்கிற. அம்மா
அம்மம்மா
நுழைந்ததா உனக்கு?
ஐயா நானும் நுழைக்கிறதுக்கு தாயா பாக்குறேன்.
ஏப்பா இன்னமும் நுழைக்கிறியா?
கிடைச்சா நுழைச்சு போடுவேன். இல்லையா?
மேகம் பளபளக்க மின்னல் ஒளியை போலே அண்ணன் நட நடந்தாயா பின்னே சட குலுங்கிட.
ஆ ஒளியை போல சடை குலுங்கிட.
என்னுடைய பெயர் தான் மங்கையால் சாரா என்று அழைக்கலாம்.
ஓ சாரா, அப்படி சாராவாக நீங்க இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
ஆமா, இருந்தாலும் கண்ணம்மா பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து பெற்று எடுத்தாளே எமது மாதா புண்ணியவதியாரு.
ஆமாம்மா. ஆ ஆ ஒன்பது மாதா புண்ணியவதி.
ஆமா, அதுக்கு முன்பதாக இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இன்னும் ஆறு உயிர் அம்மாவாகப்பட்ட இன்ன வசந்த அம்மா அவருடைய சொத்திலிருந்து நமக்காக பணம் என்று பாராமல் பாரா சபையில நமக்காக நன்கொடை கொடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவங்க குடும்பம் எப்படி இருக்கணும்?
எப்படி
அருகு போல் வேறொன்றை மூங்கில் போல் கிளைகளை தள்ளி போல் தலை தலைத்து எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ
ராமோஜியம். இன்னும் அப்பாவாகப்பட்ட வெங்கடாஜலம் ஐயா அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து நமக்காக நன்கொடை கொடுத்துள்ளார்.
ஆ சரி.
அவர் குடும்பமும் எப்படி இருக்கணும்?
எப்படி?
இன்னும்
ஆ
இன்னும் பச்சைமுத்து ஐயா அவர்களுக்கும் அவர் குடும்பமும் எப்படி இருக்கணும்?
ஆ ஆ
இந்த பச்சைமன் சன்னதி எப்படி ஆண்டாண்டு ஓங்கி வளர்கிறதோ அது போல அவர் குடும்பத்தில் படிக்கின்ற கல்வியும் செய்கின்ற வேலையை எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ராமோஜியம். அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
ஆ யாரு?
அம்மா அம்மா பத்து மாதம் தட்டு மாதா அம்மா அம்மா பாவையாளா பெற்றெடுத்தா எந்த கண்ணையாளா?
அம்மா பத்து மாதம் தான் சுமந்து பாவையால பெற்றெடுத்தா. யாரு யாரு அம்மப்பா? அம்மா ஈட்டரசே கண்ணையாளா. அம்மா அம்மா அண்ணையாளா பேர சொல்வேன். அடி அம்மப்பா சுந்திரத்து கண்ணையா.
ஆமாம்மா.
என்னையும் பெற்றெடுத்தாலே எமது மாதா புண்ணியவதி யார் தெரியுமா?
யாரு யாரு சொல்லுங்க.
சொல்லட்டுமா? அம்மைய புண்ணி தவகிறது என் மாதா.
யாருமா?
அடியா அண்ணையால பேர சொல்வேன். அம்மா
எனக்கு கேட்காத மாதிரி சாமானத்து மேல கை வச்சு விடாதாம்மா.
ஏய்
ஆமாம்மா.
பத்து மாதம் மூணு நாள் சுமந்து என்னை பெற்றெடுத்தாலே எமது தாயார் யார் தெரியுமா?
ஆ யாரும்மா?
என்னுடைய தாயாரோ சந்தனமா சந்தனாதேவி என்று சொல்லலாம்.
ஓ, தாயோ சந்திராதேவி, தந்தை யாரோ?
ஆமா, தந்தையாரோ சந்தன மகாராஜா என்று அழைக்கலாம்.
ஓ, அப்படி சந்திராதேவிக்கும் சந்திர மகாராஜனுக்கும் நீங்கள் எத்தனை பேர் பிறந்தீங்க?
ம் ம் அம்மா, வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கு தலைப்பிள்ளையாக ஒண்டி ஒரு குலை பிறந்தேன்.
ஆ ஆ சரி சரி.
அப்படி இருந்தாலும் இதெல்லாம் விவரமா கேக்குறிய, இந்த பாலா போன வயிற்றுக்கு என்னடப்பா சாப்பிடுற?
அப்படி இருந்தாலும் ஆ this is பண்ணிப்பி.
தின்றா தின்றா
ஏன்
அதுதான் பாரு வெள்ளை கிழங்காட்டமே
ஏ என்ன பண்ணுண்டியுமா?
பண்டி.
ஆ பண்டி.
எங்களை எல்லாம் கேட்கிறீ கூட யார் யார் பிறந்தாங்கன்னு.
ஆ
நீ எப்படி பிறந்த, உன் கூட யார் யார் தான் பிறந்திருக்கிறாங்க?
ஏ என்னோட இதெல்லாம் சொன்னா வச்சுக்க, ராவும் பாவலாவும் ராவண கதையாகும்.
ம்
ஏய்
ஐயோ அவ்வளோ கொடுமையா
ஆ ஆமா ஆமா.
டேய், ராவண கதையெல்லாம் வேணாம், உன் கதையை மட்டும் சொல்லு.
கண்ணம்மா?
ஆனா ஏன் கதை மட்டும்
ஆ
ஆமா
சிம்பிளா சொல்லி போடுறேன்.
சொல்லு.
எங்க அம்மா சந்துட்டா,
ஆ
சந்து
எங்க அப்பா விந்துட்டான்,
ம்
சரி,
நான் அழகா குபீர்னு வந்துட்டேன்.
அது பையன் மூணு மூணே சொல்லு மந்திரம்.
ஏன்டா வந்தான்னு நினைக்கிறோம் நாங்கெல்லாம்.
ஆமா ஆமா, மூணு சொல்ல மந்திரது.
சரி சரி சரி, ஒன்னாட்டம் தான் பிறக்கணும் நாங்களும்.
ஆமா ஆமா, நீ இந்த போனதுக்கு வேலை புண்டலன்னு
ஏய் அப்படி நாயை விட மோசம் நான்.
ஏய் ஆ
கப்புனு கடிச்சு போடுவ.
ம் அதாவது கடிச்சு துப்பு, நான் மென்ன அரைச்சி துப்புவேன்.
ஆஹா முழுங்கிருவா.
ஆ முழுங்குற பொம்பளையாது. சரி சரி.
இருந்தாலும் இரட்டு பதினாறு பருவமுடையும் அங்கே ஆன உடனே
ஆ
ஆ
ஆனா உடனே யாரை மலையிட்டீங்க?
நான் யாரை திருமணம் செய்தேன்?
யாரை
என் கணவர் யாரு?
யாரு?
அவர் எப்படியா பட்டவர்?
எப்பேர் பட்டவரே?
கண்ணம்மா, அதை நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த தேனிலே தினைமாவு கலந்து சாப்பிட்டா எவ்வளவு ஒரு இனிப்பா இருக்கும்.
அம்மம்மா. ஆ ஆ அவ்வளோ ஒரு தித்திப்பா இருக்கும் ஐயா.
ஆமா, அவ்வளோ இனிப்பா இருக்கு என் புருஷன் பேர் நினைக்கும் போதே.
ஆனா புருஷன் போற நினைக்கும் போதே.
ஆமா ஆமா, யார் தெரியுமா?
சரி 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 சரி. யாரும்மா?
கண்ணம்மா.
ஆ
அம்மா மலை நல்லா மலை பூரித்த கண்ணம்மா. அம்மா மன்னவரா பேர சொல்வேன் ஒரு பெண்ணா. என்ன மானப்பட்ட மன்னவர் யாரு? யாரு யாரு? அம்மா மலை பூரித்தப்பட்ட மன்னவர பேரை சொல்வேன். என்னை திருமணம் செய்த மன்னே.
கண்ணம்மா, மாலையிட்டவர் யாரு?
அம்மாம்மா
யார் யாரு? அம்மா புண்ணியரா பேர சொல்வே பங்கி பெண்ணே. கண்ணம்மா, என் புருஷன் பெயர் என்ன தெரியுமா? என்ன? அம்மா என்ன திருமண கண்ணம்மா, அம்மா புருஷன் வந்தே. அம்மா மன்னவரா தோழி சரசந்தி. அப்பா
அம்மம்மா.
ஏய், எந்த ரேட்டுக்கும் பில்ல பரவாயில்லண்ணா,
இதுதான் உனக்கு
ஆ ஆ என்ன ரேட்டுக்கு வச்சுக்கிற?
எந்த ரேட்டுக்கும் பரவாயில்ல.
ஒன்னே கால் ரூபா. அடே குண்டன்னைக்கு.
அப்படியே ஒன்னே கால் ரூபா போட்டு நீ வாங்கிட்டு போயிட்டு நினைச்சுக்கிட்டே கிடப்போம் நான். கண்ணம்மா, என்ன மாலை இட்டவர் யாரு?
அம்மம்மா. யாரு?
என்னை தொட்டு திருமணம் செய்தவர் யாரு?
யாருமா?
என்னுடைய கணவரோ சராசந்தன் என்று அழைக்கலாம்.
ஓ சராசந்தன்.
இருந்தாலும் என்னைக்குமே இல்லாத அடிக்க ஒரு தாதிமார்கள், ஆயிரம் அடிக்க ஆயிரம் தாதிமார்கள் இவ்வளவு வேகமா ஓட்ட ஓட்டமா ஓட்ட ஓட்டமா என்ன தேடி வந்திருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா உங்க புருஷன்.
என் புருஷன்.
ஆமா.
ஐயோ, என் புருஷனுக்கு என்ன ஆச்சு?
அம்மா வண்டியில.
ஐயோ, நல்லா தானே இருந்தாரு.
அம்மா வண்டியில போய்.
போய் ஐயோ என்னடா ஆச்சு?
அம்மா ஐயோ அம்மா என்னமா சொல்லுவேன்.
ஆய வசந்தா, ஐயோ என்னடா ஆச்சு?
வண்டியில போய் கூட்டிட்டு வர சொன்னாருமா.
தேவடி ஓட்டு பையனே, வண்டியில கூட்டு வர ரதத்திலேயே கூட்டிட்டு போவே நீ.
இல்ல உன்னை அதிசீக்கிரமா கூட்டிட்டு வர சொன்னார்.
வா போகலாம்.
ஆ.